சமீபத்துல அகமதாபாத்ல நடந்த ஏர் இந்தியா விபத்து நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இந்த விபத்து குறித்து முதற்கட்ட ரிப்போர்ட் சமீபத்துல வெளியானது. அந்த ரிப்போர்ட் ஒரு மிகப்பெரிய மேஜர் தகவலையே கொடுத்திருந்தது. அதே நேரம் சில முக்கியமான கேள்விகளையும் கூட எழுப்பியிருக்கு. அது என்னங்கிறது பற்றி பார்க்கலாம். கடந்த ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத்லிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் கிளம்பின சில நொடிகள்ல வெடித்து சிதறியது. இந்த விபத்துல 260 பேர் உயிரிழந்தாங்க. இந்திய ஏவியேஷன் துறையில நடந்த மிக மோசமான விபத்துகள்ல இதுவும் ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த விபத்து குறித்து AAIB எனப்படும் விமான விபத்து புலனாய்வு அமைப்பு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதற்கிடையே சமீபத்துல AAIB விமான விபத்து புலனாய்வு அமைப்பு ஏர் இந்தியா விபத்து குறித்து தன்னுடைய முதற்கட்ட அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில விமானத்தோட என்ஜின்களை அணைக்கிறதுக்கு பயன்படுத்தப்படும் முக்கியமான எரிபொருள் சுவிட்சுகள் சற்று நகர்ந்திருந்ததா கூறப்பட்டிருந்தது. ஆனா எதனால அப்படி நகர்ந்திருந்தது என்பது குறித்து தெளிவான விளக்கம் கொடுக்கப்படல. விமானத்தோட CVR எனப்படும் காக்பிட் குரல் பதிவு கருவியில பதிவாகி இருந்த சிறிய உரையாடலை மட்டும் AAIB வெளியிட்டிருந்தது. அது என்னன்னா, அதுல ஒரு பைலட் இன்னொரு பைலட் கிட்ட ஏன் இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாரு. இருப்பினும் அதற்கு இன்னொரு பைலட் நான் ஆஃப் பண்ணல அப்படின்னு பதில் கொடுக்கிறாரு. எந்த விமானி எந்த விமானியை பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க, பதில் கொடுத்தாங்க அப்படிங்கிறது அதுல குறிப்பிடப்படல. அதே நேரத்துல துணை பைலட் விமானத்தை இயக்கி வந்த நிலையில கேப்டன் அதனை கண்காணித்து கொண்டிருந்திருக்காரு. எனவே துணை விமானி கேப்டன் கிட்ட இந்த கேள்வியை கேட்டாரா என்பது இப்போது கேள்வியாக எழுந்துள்ளது. சுவிட்ச் வேண்டுமென்றே ஆஃப் செய்யப்படவில்லை என்றால் அப்போது என்ன நடந்தது என்பதுல ஒரு மிகப்பெரிய மர்மமே இருக்கு. அதே நேரம் AAIB அறிக்கையில விமானத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம் எந்த ஒரு நடவடிக்கையையும் எடுக்க தேவையில்லை அப்படின்னு கூறியிருந்தது. இதனால விசாரணையின் பார்வை விமான குழுவினருடைய தவறு அல்லது நாச வேலையாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் திரும்பி இருக்கு. எல்லாவற்றையும் விட ஒரு முக்கியமான கேள்விக்கு இன்னுமே பதில் கிடைக்கல. எரிபொருள் சுவிட்ச் பற்றின கேள்வியை எந்த விமானி கேட்டாங்க, எந்த விமானி அதற்கு பதில் கொடுத்தார் என்பது பற்றின கேள்விக்கு இன்னும் பதில் இல்லை. இந்த கேள்விக்கு கிடைக்கக்கூடிய பதில் என்பது அங்கு என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள உதவும். இரண்டு பைலட்டுகளுக்கு இடையே தகவல் தொடர்பில் சிக்கல் இருந்ததா என்ற ஒரு கேள்வியையும் கூட இது எழுப்புது. ஒரு பைலட் சுவிட்சை ஆஃப் செய்யவில்லை அப்படின்னு கூறக்கூடிய நிலையில விமான டேட்டா என்ன சொல்லுது? அதே நேரம் இரண்டு என்ஜின்களும் எதிர்பாராத விதமா செயலிழந்ததுனால சுவிட்சை ஆஃப் செய்து மீண்டும் ஆன் செய்ய வேண்டும் என்பதே பைலட்டுகளுக்கு வழங்கப்படக்கூடிய அறிவுறுத்தல். எனவே அதை பின்பற்றி ஒரு பைலட் சுவிட்சை அணைத்தாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. அதுபோக விமானத்தோட சிதைவுகள்ல சுவிட்ச் எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட எழுந்துள்ளது. இது தொடர்பா விசாரணை நடைமுறைகளையெல்லாம் தெரிந்த அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அறிக்கையில பல முக்கிய தகவல்களும் மிஸ் ஆகுது. விமானிகள் எரிபொருள் சுவிட்சை ஆஃப் செய்து ஆன் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு ஒரு என்ஜின் மீண்டும் செயல்பட தொடங்கியது. ஆனால் எரிபொருள் ஆஃப் செய்யப்பட்டு மீண்டும் ஆன் ஆக சுமார் 10 வினாடிகள் இடைவெளி இருக்கிறது. அந்த நேரத்தில் என்ன நடந்தது என்ற விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த 10 வினாடிகள்ல இருக்கக்கூடிய மர்மத்துல தான் இப்போது கவனம் செலுத்தப்படுது. இதற்கிடையே விமான சுவிட்ச் தொடர்பா 2018 ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்த ரிப்போர்ட் இப்போது பேசுபொருளா மாறியிருக்கு. அதாவது போயிங் விமானங்கள்ல பயன்படுத்தப்படும் எரிபொருள் சுவிட்ச்கள்ல லாக் செயல்முறை சரியா இல்லை அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதனால எரிபொருள் சுவிட்ச் பைலட் இல்லாம தன்னிச்சையாகவே ரன் மற்றும் கட் ஆஃப் நிலைகளுக்கு இடையே நகரக்கூடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை அப்போது கொடுக்கப்பட்டிருந்தது. இதனால அப்போதே என்ஜின் ஆஃப் ஆகக்கூடிய ஒரு அபாயம் இருந்ததா அப்போதே தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆக அந்த விஷயம் இப்போது கவனம் பெற்றிருக்கு. அதே நேரம் விபத்தில் சிக்கியது 11 வருஷம் பழமையான விமானம். 2019 மற்றும் 2018 அதனுடைய சுவிட்ச்கள் மாற்றப்பட்டது. எனவே அதுல எந்த டைப் சுவிட்ச் இருந்தது அப்படிங்கிறது பற்றி தெளிவாக குறிப்பிடப்படல. இது தொடர்பா DGCA இப்போது போயிங் கிட்ட கூடுதல் தகவல்களை கேட்கலாம்னு தெரியுது. மேலும் அனைத்து இந்திய விமான நிறுவனங்களுக்கும் சுவிட்சை மாற்ற அறிவுறுத்தலாம் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையில Air India CEO Campbell Wilson Air India ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான கடிதம் ஒன்றை எழுதியிருக்காரு. அதுல அந்த ஏர் இந்தியா விபத்தை எப்போதும் நடக்கவே கூடாத ஒரு சம்பவம்னு குறிப்பிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. முதல் கட்ட அறிக்கை சமீபத்துல வெளியிடப்பட்டது. இதன் மூலமா என்ன நடந்தது என்பது பற்றிய கூடுதல் தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இந்த அறிக்கை தெளிவை வழங்கிய அதே நேரம் சில கூடுதல் கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. இது ஊடகங்களில் புதிய யூகத்தை தூண்டியுள்ளது. இது போன்ற யூகங்களுக்கு கவனம் செலுத்த தேவையில்லை. முதல்கட்ட அறிக்கையில் விமான சிக்கல் அல்லது மெக்கானிக்கல் சிக்கல் அல்லது பாரம்பரிய குறைபாடுகள் இல்லை என்றே கூறப்பட்டுள்ளது. அனைத்து பராமரிப்பு பணிகளும் முடிக்கப்பட்டே இருந்தது. எரிபொருளின் தரத்திலும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. புறப்படும் போதும் எந்த அசாதாரண சூழலும் இல்லை. விமானிகள் விமானத்திற்கு முந்தைய கட்டாய ஆல்கஹால் சோதனையிலும் தேர்ச்சி பெற்றனர். அவர்கள் மருத்துவ ரீதியாகவும் ஃபிட்டாகவே இருந்திருக்கிறார்கள் என கூறியிருக்கிறார். மேலும் அவர் ஏர் இந்தியா வசம் இருக்கும் ஒவ்வொரு போயிங் 787 விமானமும் விபத்திற்கு பிறகு மிகுந்த எச்சரிக்கையோடு பரிசோதிக்கப்படுகிறது என்றும் கூறியிருக்கிறார். அனைத்தும் பறக்க தகுதியான நிலையில்தான் இருக்கிறது எனவும் அதில் சொல்லியிருக்கிறார். அதிகாரிகள் சொல்லும் புதிய சோதனைகள் உட்பட தேவையான அனைத்து சோதனைகளையும் நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம்.
முதல் கட்ட அறிக்கையில் எந்த ஒரு காரணமும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய வில்சன், விசாரணை இன்னும் முடிவடையாததால் அனைவரும் முன்முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். முழுமையான மற்றும் விரிவான விசாரணையை நடத்த தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்குவோம். அதே நேரம் இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் வரை அல்லது காரணம் கண்டறியப்படும் வரை புதிய யூகங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனாலும் நாம் நமது பணிகளில் தொடர்ந்து கவனம் செலுத்த வேண்டும். கடந்த 3 ஆண்டுகளில் ஏர் இந்தியாவின் புதிய பயணத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும். உயிரிழந்தவர்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் உறுதுணையாக இருப்பது, ஒரு குழுவாக இணைந்து பணியாற்றுவது, பயணிகளுக்கு சிறந்த அனுபவத்தை வழங்குவதே நமது முன்னுரிமை என அவர் தனது லெட்டரில் குறிப்பிட்டிருக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.